அங்கே சிரிக்கிறான்னு சொல்லப்படுது. நீங்க என்ன செய்றீங்க அப்ப? பாருங்க, இறங்கி விசாரிக்கிற அந்த தம்பிக்குரியதான இன்னைக்கு நாங்கள் வேண்டி கொடுக்கக்கூடிய பொருட்கள் அங்கு இல்லைங்கண்ட சைக்கிள் தேடி சரியா களைச்சி போட்டோமே.
அவ எப்படி இருக்கிறீங்க?
ஆனாலும் தம்பி பையன் களைக்கல. ஒரு கவலையான சம்பவமா இருக்குது பார்க்கறது. அங்கே Welcome to Jolly Vlog. நான் உங்கள் சார். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் மானிப்பாயில் வந்து பெரியம்மாவோட நிற்கிறோம். சொல்கிற அக்கா வந்தது வருத்தம் பார்த்தது ஓகே, நல்ல சந்தோஷம். இப்போ காலையிலேயே ரெடியாகி நிற்கிறோமே நான் போகிறதுக்கு. அக்கா அக்கான்னு சிரிச்சு கொண்டே நிற்கிறா. பெரியம்மா திரு திருன்னு பார்க்குறா. ஏன் என்ன நடந்த?
திருதிரன் சிரிக்கிறா.
அப் சிரிக்கிறா. அவங்க வேற சிரிக்கிறான்னு சொல்லப்படுது. நீங்கள் என்ன செய்றீங்க அப்போ? அப்படின்னு சொன்னால் இன்றைக்குரிய வேலை திட்டத்தை நினைச்சு கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கிறாருன்னு சொன்னால் நிறைய வேலை திட்டம் செய்ய முடியும். நான் விசுவாசம் வந்து ஒரு ஹெல்பிங் வீடியோவுக்கு ஒரு தம்பி என்னைய சந்தித்து அவருக்கு சைக்கிள் எல்லாம் வேண்டி கொடுக்கணும். அப்போ நானும் கூடவே போகிற நாடு என்ன சொன்னோன்னா நிறைய நாட்கள் நாங்கள் ரியோ ஐஸ்கிரீம் கடைக்கெல்லாம் போய் அப்போ சொல்லியிருக்கேன் இன்றைக்கு அங்கே போகணுமென்னு சொல்ல அப்போ ஓமன்னு சொல்லியிருக்கிறார். அப்போ நாங்கள் அங்கே எல்லாம் போக போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய நம்ம அந்த சந்திக்கான தம்பியை உண்மைக்குமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆகவே அந்த குண்டு தம்பியை எனக்கு சந்திச்சு கொண்டு இன்றைய காணொளி என்ன அமையப்போன்னு சொன்னால் மானிப்பாயிலிருந்து இந்த தம்பியை சந்திக்கிறது, அப்படியே எங்கள்ட வீட்டை போகிறதான இன்றைய எங்கள் நடைமுறையை தான் காணொலியாக பார்க்க போகிறோம். அப்போ என்ன உங்களுக்கு சந்தோஷமோ ஆக்கா?
சந்தோஷம். ம்.
பிரச்சனை இல்லைன்னு என்ன பெரிய மாதிரி சிரிச்சு கொண்டே இருக்கிற. அப்போ நாங்கள் போயிட்டு வேற போகிறோம்.
நீங்க சரி.
தம்பியாக்கள் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. இப்போ பெரியம்மாவுக்கு தான் இப்போ வேலை கூடிட்டு தானே, இன்னும் ஒரு மாதம் தானே.
ம். ம்.
அப்போ இவங்கெல்லாம் கொண்டு போய் ஆட்டோல எல்லாம் விட்டுட்டு திரும்ப
எனக்கு அரைக்கோழி முட்டைங்க நல்லா வாங்கி
ஏ
அரைக்கோழி ரெண்டாயிரம் வேலை விடு பகுதி விடுறேன்.
ஆ அடக்கோழி முட்டை ஜோக் விட்றா பெரியம்மா. ஸ்கூலாக்குமென்னா நீங்கள் இங்கே சமைச்சிட்டு திரும்ப கூட போகணுமே என்ன?
ஆ, நாங்கள் ஆ
சரி, அப்போ நாங்கள் போயிட்டு வேற போகிறோம். ஏன்னா திரும்ப நீ எப்போ வர்ற மாதிரி எப்படி தான் வேல் வெறுந்தானே
ம். ம். ம்.
வேற. அப்போ நாங்கள் போயிட்டு வேற போகிறோம்.
பாய்.
சந்தோஷம். ஓகே.
வந்து யாழ்ப்பாண டவுனுக்கிட்டே வந்துட்டோம். அந்த தம்பியை கொஞ்சம் வெயிட் பண்ணி நிற்கிறோம். அதாவது வந்து தம்பிக்கு எனக்கு தெரியாது, அவரை பற்றி எனக்கு நல்லா தெரியும். எனக்கு உண்மைக்குமே ஒரு பிடிச்சதான தம்பி தான். போய் ஆளை சந்திக்க அப்புறம் பாருங்க, ரோட்டுக்கு வந்துட்டா பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தெருவோரத்தில் வந்து நிறைய, அதாவது வந்து உடுப்பு பேமெண்ட்ஸ் கடையாக இருக்கலாம், அது நிறைய இருக்குது. அதே நேரம் இப்போ எல்லாம் வந்து இங்கால பழங்கள சீசன், அதுலேயும் வந்து இப்போ மங்குஸ்தான் பழம், அப்புறம் வந்து வத்தக பழம், சோளம், இதெல்லாம் சீசன் நாடி ஒரு என்ன சொல்றது ஒரு இருபது மீட்டருக்கு அப்பாலையா அப்படி ஒரு ஒரு கடையாக ஸ்தாபித்து கொண்டு இருக்குது. இதை வந்து நாங்கள் ஆட்டோலையும் போகிற நாடி கூடவே இப்போ என்ன சொல்றது ரோட்டாலே எல்லா காட்சிகளையுமே பார்த்து பயணம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கு. அப்படியே இதில் வரைக்கும் நல்ல ஒரு பெரிய ஒரு கோயில் ஒன்று இருக்குது. மாலை கடை, இங்கே இயற்கையான மாலை கடை பாருங்க. யாழ்ப்பாணத்திலும் இப்போ அதிகபட்சமான வாகனங்கள் இதெல்லாம் சரிதான் அரிதாக காணணும். இப்போ அப்படியே இல்லை பாருங்க, சைக்கிளே குறைவு, எது எடுத்தாலும் பெரிய பெரிய வாகனங்கள் தான். சுவாஸ் வந்து ஒரு கடையில இறங்கி விசாரிக்கிறார் அந்த தம்பிக்குரியதான இன்றைக்கு நாங்கள் வேண்டி கொடுக்கக்கூடிய பொருட்கள். பெட்ரோல் சைட்டுக்கு முன்னால நிற்கிறோம் பாருங்க. இந்த டைம் எவ்வளவு க்ரௌடுன்னு சொல்லிட்டு இப்போ எல்லாம் எங்களை பார்த்தா சரியா குழம்பு மாதிரியே இருக்குது. சைக்கிளே பாவனையே குறைவு, எது எடுத்தாலுமே வாகனங்கள் தான். அது வந்து தம்பியை கூட்டிக் கொண்டு வர போறார். ஒரு இடத்துல வந்து நிக்கணும் போல நடக்குது. இன்றைய பொழுது வந்து எங்களுக்கு அந்த தம்பியை சந்திக்கிறது, அப்புறம் அவருக்கு தேவையான பொருட்களை வேண்டி கொண்டு போய் கொடுக்கிறது, அவருடைய அப்படியே நேரங்கள் செலவழிய போகுது. போன் காய்ச்சி காய்ச்சி அது போய்கொண்டே இருக்கு.
கைவீசம்மா கைவீசு, கடைக்கு போகலாம் கைவீசன்னு வர. ஒயிட் டிஷர்ட் வடிவாக இருக்கிறது. மறுபடியும் அந்த கடைக்கே போகிறார். ஓகே, தம்பியை சந்திச்சிட்டார். எங்க நிற்கிறார் தம்பி?
சார் போவோம் பாப்போம்.
ஓகே, இந்த ஓட்டோவில் வரையினம் அம்மாவும் தம்பி.
ஐயா, அந்த ஒலிம்பியா ஸ்போர்ட்ஸ் கடை எங்க இருக்கு? அந்த ஜிம் சென்டர் இருக்காதா? எங்க போகணுமா?
சுவாஸ் வந்து அந்த கடை தேடி தெரியாது அந்த தம்பிக்கு. நாங்கள் வேண்டுறோம் அந்த சைக்கிள் கடை. இப்போ பாருங்க, வாரார் வாரார் வேகமா.
அது அது
கண்டாஜ அங்க இல்லைங்கண்ட.
ஓகே, எப்படி இருக்கிறீர்கள்?
ஆ
இருக்கிறோம். வாகனம் முடிஞ்சது போட்டு வர்றேன்.
தம்பியை சந்திக்க போன இடத்துல வந்து யதார்த்தமாக அங்கே கிருஷ்ணா அவங்களையும் சந்திச்சிட்டேன். ஸோ இப்போ சொல்லி இருக்கிறேன்னு சொன்னால் இதெல்லாம் முடிய வாரம்ண்டு கண்டிப்பாக இப்போ போய் கிருஷ்ணாங்களையும் நாங்கள் சந்திக்கணும். இப்போ நாங்கள் அந்த கடையை கிட்டே வந்து நாங்கள் இப்போ ஒரு கடைக்கு முன்னாடிக்கும் இந்த டாசர் அந்த பெருசாக பாருங்க, இவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லுங்க. தம்பிக்குரிய சைக்கிளுக்காக அலைந்து திரிந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் கடை அம்பிடவில்லை. யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரி கிட்டேயா வந்துட்டு இதுல வந்து நோ பார்க் ஹாஸ்பிட்டல் ரோட்டுன்னு
ஜிம் கடையில் இருக்க பாருங்க. என்ன சிங்கர் இங்கே கேட்போம். சிங்கர்
போதனா ஆதார வைத்தியசாலை.
ஜிம் கடையில் இருக்கோன்னு பாருங்களா.
இன்னைக்கு அந்த தம்பியின் சைக்கிளுக்காக பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் பூரா சுத்த வேண்டிய நிலவரமாக போயிட்டு ஒரு மணி ஆயிட்டு நேரம். ஆனாலும் அதுக்குரிய இடம் கண்டுபிடிக்கல.
ஐயா, இந்த இதில் எங்கே ஜிம் சாமான் விற்கிற கடை இருக்கு? இதுக்குள்ளே இல்லையோ ஜிம்? வேற போய் நேராக போய் போகணும், வேற இடம் இல்லை. நிற்கணும் வேலை கிடைக்குதா இல்லை.
யாழ்ப்பாணம் பூரா சுத்தி தம்பிக்குரிய சைக்கிள் கிடைக்கவில்லை. அந்த டயர் கடை அந்த.
ம் டீ குடிப்போமே. ஆ சைக்கிள் தேடி சரியா களைச்சி போட்டோமே. ஆனாலும் தம்பி பையன் களைக்கல. ஏன்னா சந்தோஷமே இப்போ. சரி, ஓகே, வெயிட் பண்ணுவோம். இப்போ சுவாஸ் வந்து ஐஸ்கிரீம் ஆர்டர் பண்ண போயிட்டு.
ஐஸ்கிரீம் பெறுது இல்லைன்னு. ஆ நல்லா குடிப்பார் ஐஸ்கிரீம்.
அதாவது பிறந்த இல்லையா?
நானும் குடிக்கட்டேன்.
எப்போ வந்து வந்துருக்குறீங்களா இங்கே? ஆ ஐஸ்கிரீம் குடிக்க வந்துருக்கியா இல்லையா?
நல்லா இருக்கா? ஆ ம் ம் காணுமா இல்லை இன்னும் வாங்குவோமோ? ஆ தம்பி காணுமோ? ஆ கொஞ்சம் மேசை கொஞ்சம் உயரமாக இருக்கா அவனுக்கு? ஆ என்ன
கொஞ்சம் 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 மக்கள்.
ஆ.
இப்போ போய் அந்த குண்டு தம்பியை சந்திச்சு அவரோடையே போய் ரியோவில் ஐஸ்கிரீமும் குடிச்சிட்டு வந்துட்டோம். உண்மைக்குமே இன்றைய தினம் வந்து சுபாசனச்சா சரியான கவலையாக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நேரம் ரெண்டு மணி ஆயிட்டுது. சரியாக பன்னெண்டு மணிலேருந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி நாங்கள் இந்த சைக்கிளை பார்க்கணும்னு சொல்லி எத்தனை இடம் அப்படியே பார்க்க மாட்டீங்க. போன இடத்துக்கால திரும்ப திரும்ப இவ்வளோ இடம் உள்ளுக்கால மெயின் ரோட்டாலன்னு சொல்லி இந்த வெயிலத்துக்கு இவ்வளோ இடமெல்லாம் அலைஞ்சும் இன்னும் அந்த சைக்கிள் எடுக்கவே இல்லை. இப்போ கூட கடைசியாக ஒரு கடையில் தான் கேட்டுட்டு இருக்கார். உண்மையாக ஒரே ஒரு வீடியோவுக்கு தான் பாருங்க இவ்வளோ ஒரு அலைச்சலாக இருக்குன்னு சொல்லி மதியம் இன்னும் சாப்பிடவும் இல்லை. அப்போ நாங்களும் எங்களோட சேர்ந்து அந்த தம்பியாக்கள் தான் சேர்ந்து அலைஞ்சோன்னு நிற்கிறோம். இன்னும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சைக்கிள் எடுக்கவே இல்லை. பாப்போம் ஒருவேளை எங்கே கிடைக்குதோ அல்லது வந்து கிளிநொச்சி சைடு தான் வேண்ட வேண்டி வருதோ தெரியலை. இருந்தாலும் வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நிலைமையான்னு சொல்லி. தெருவோர நாய் ஒன்று குட்டி போட்டு பாருங்க, மூன்று குட்டி இருக்குது. கண்ணே இன்னும் முழிக்கல. இந்த கடவுளே கர்மமா இருக்கு பார்க்க. மூன்று குட்டியையும் போட்டு அப்படியே குட்டி நாய் படுத்திருக்குது, தாய் நாய் படுத்திருக்குது, குட்டியெல்லாம் அப்படின்னு இப்படியே இது ரோட்டுக்கு அருகாமையில் இருக்குனாடி அப்படியே இருந்து செத்தே போயிடுங்க இங்கே. ஓகே, இந்த தினம் சுவாசோட பயணம் என்ற வந்து உண்மைக்குமே வந்து போன பயணம் தம்பிக்கு சைக்கிள் எடுத்து கொடுக்கணும், அதை கொடுக்கல. எவ்வளவோ கடை யாழ்ப்பாணம் ஃபுல்லாக சுற்றி அடிச்சுமே எடுக்கல. நான் வந்து தம்பியை பார்க்கணும்னு ஆசையாக தம்பியை பார்த்துட்டேன். அதே நேரம் வந்து ரியோ ஐஸ்கிரீம் குடிச்சாச்சு. அப்படியே பார்த்துட்டு இப்போ நாங்கள் தம்பியை வீட்டை போகிறாரு, அவருக்கு தேவையான உடுப்பெல்லாம் எடுத்து கொடுத்தது. அப்படியே இப்போ நாங்கள் வீட்டை போகும்போது எங்களுக்கு தண்ணி இதாய்க்கிறது தண்ணி வேண்ட போயிட்டா பாருங்க, பக்கத்தில் ஒரு தெரு நாய் ஒன்று குட்டி போட்டுட்டு அஞ்சு குட்டி போட்டிருக்கு. அதுக்கு சாப்பாடு ரெண்டு இல்லை சரியாக அழைச்சி கொண்டிருக்கு. உண்மைக்குமே ஒரு கவலையான சம்பவமாக இருக்குது இதை பார்க்கறது. அஞ்சு குட்டியை போட்டு தாய் நாய் வேற சரியான பசியில இருக்குது, ரோட்டோரமாக இருக்கனாலே இனிமேல் அப்படியே குட்டிகள் கொஞ்சம் என்ன சொல்றது, ரோட்டுக்கு அந்த வரைக்குள்ள அது ஆக்சிடென்ட் பட்டு சாகுதோன்னு தெரியல. கண்ணே முழிக்கல, என்னை மருந்து தான் போட்டிருக்கு போல இருக்குது. தாய் நாய் வந்து பசியில இருக்குது. தான் இந்த இடத்துல வந்து அங்கே ஓட்டோவை நிப்பாட்டிட்டு பார்த்தா உண்மைக்குமே சரியான ஒரு பரிதாபமான சம்பவமா இருக்குது. தாய் நாய் வந்து அஞ்சு குட்டி போட்டு அப்படியே பாருங்க படுத்திருக்குது. சாப்பாடும் வைக்கிறதுக்கு யார்கிட்ட கண்களுக்கு தெரியுதோ இல்லையோ, சாப்பாடும் இல்லாம அப்படியே இருக்குது. உண்மையா இதை பாக்குறீங்க பாருங்க, தெருவோரத்துலயே அப்படி குட்டி போட்டிருக்கு.
தயவு செய்து என்ன சொல்றது, நல்ல ஒரு இடத்துலையா கொண்டு போய் வச்சு பராமரிக்க வேண்டும் தான் கேட்டுக்கொண்டு போகிற நேரத்தில் வந்து ஒரு கவலையான சம்பவத்தோட தான் நான் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதுவரை உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் ஷேருப்பார்.